மனிதர்களின் பகிரங்கமான எதிரியாகிய அந்த சைத்தானின் தீங்கை விட்டும் எல்லாம் வல்ல ஏக இறைவனிடம் பாதுகாவல் தேடியவனாக என் தொப்புள் கொடி உறவினர்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக வல்ல நாயகனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக என பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய பழைய பேர் வந்து ரவீந்திரன். இறைவனுடைய மிகப்பெரிய கிருபையினால் இப்போ என்னுடைய பேர் வந்து ஷாஹத் அமீர் அன்சாரி அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சுருக்கேன். பேரை வந்து மாற்றினா தான் முஸ்லீமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இருந்தாலும் பேரை மாற்றி வச்சுக்கிறதுக்கு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, பொதுவாக வந்து எல்லோரும் எதுக்கு பேர் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகம் இதை பார்த்துட்டு அதில் வரக்கூடிய எழுத்தை வச்சு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அப்புறம் ஒரு காலகட்டம் வர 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 என்ன ஆகிட்டாங்கன்னா, நம்ம குடும்பத்தில் இருந்த பெரியவங்க நமக்காக அவங்க வாழ்ந்துட்டு போனாங்க இல்லையா, அவங்க பேரை வைக்க ஆரம்பித்தாங்க. கரெக்டாக? அதுக்கப்புறம் என்ன ஆகிப்போச்சுன்னா, நமக்காக நம்ம அடிமையாக இருந்து போராடி நம்மளை ஒரு சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு நம்மளை காப்பாற்றினாங்க இல்லையா, அவங்கள மாதிரி ஆளுங்களோட பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க இல்லையா. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா லைட்டு, ட்ரெயின், இது மாதிரி எதனா ஒரு விஷயங்களை புதுசாக கண்டுபிடிச்சவங்க, இல்லை நமக்கு ஒரு விஷயங்களை சொல்லி கொடுத்தவங்க, இவங்கள மாதிரி ஆட்களுடைய பேர் வச்சாங்க. அந்த வகையில் இப்போ நான் வச்சுருக்கிற பேர் பார்த்தீங்கன்னாக்கா, இவர் ஒரு வாழ்ந்து சென்ற முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நபி தோழராக இருந்த ஒரு மனிதர். அவர் அவருடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து அவர் வாழ்க்கையில் அவர் செய்கிறாரு, ரொம்ப அற்புதமான விஷயங்களை செய்கிறாரு. அவர் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு முப்பது வயசுலேருந்து முப்பத்தாறு வயசு வரைக்கும் வாழ்கிறாரு. இந்த ஆறே ஆறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மக்களுக்கு வந்து நேர்வழி என்ன, எதனால் நம்ம வந்து பிறந்தோம், எதனால் நம்ம வாழ்கிறோம், நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை என்ன அப்படின்ற விஷயத்த நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாரு. இறைவனுடைய மிகப்பெரிய கிருபையினால் அது வந்து நிறைய மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. கடைசியில் ஒரு ஆறே வருஷத்தில் அவர் மரணிக்கிறார். அவர் மரணித்த போது அவருடைய மரண சம்பவம் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எப்போவுமே ஒரு மரண ஊர்வலத்தில் வந்து நடக்கிறதுக்கு வழக்கத்துக்கு மாறாக ரொம்பவும் பொறுமையாக நடக்கிறாங்க. அப்போ அங்கே சுற்றி இருக்கக்கூடிய நபி தோழர்கள் கேட்குறாங்க, யார் எதனால நீங்கள் இப்படி நடக்கிறீங்க, நீங்கள் இந்த மாதிரி செய்ய மாட்டீங்களே, வழக்கத்துக்கு மாறாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி இறை தூதர் சொல்கிறாங்க, இந்த இடத்துல நம்ம மட்டும் இல்லை, நம்மளையும் தாண்டி இது வரைக்கும் இந்த பூமியில் இறங்காத நிறைய வானவர்கள் இறங்கியிருக்காங்க. இந்த மரண நிகழ்ச்சியை கேட்டு அவங்க இதுக்கு முன்னாடி இந்த பூமியில் வந்தது கிடையாது, இனி வரப்போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மனிதருடைய மரண சம்பவத்துக்கு, மரண ஊர்வலத்துக்கு வானத்தில் இருக்கக்கூடிய வானவர்கள் கீழே இறங்கி வந்தார் அப்படின்னா அப்போ அவர் எந்த அளவுக்கு வந்து மனிதர்கள்ட்ட ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருப்பார் இல்லையா? அந்த ஒரு அடிப்படையில் அவருடைய பேரை நான் வச்சுக்கணுன்றதுக்காக என்னுடைய பேர் வந்து ஷாத் அபின் அன்சாரி அப்படின்னு வச்சுருக்கேன். அதாவது அன்சாரிகளின் அமீர், தலைவராக இருந்தவர். அவர் பேர் வந்து ஷாத் பின் முஆத் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தந்தை பேர் வந்து முஆது, அவர் பேர் வந்து ஷாது. அதனால் அந்த பேரை வந்து எனக்கு வைக்கணுமேன்ற ஒரு ஆசையில் நான் வச்சுக்கிட்டது. ஏன்னா இதை பார்க்கக்கூடிய நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, முஸ்லீமாக மாறிட்டாங்க அதனால் பேரை மாற்றிக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. முஸ்லீமாக மாற்றுறது மாறினதுனால பேரை மாற்றிக்கிறதெல்லாம் கிடையாது. இதே மாதிரி இப்போ என்னுடைய மனைவியோடைய பழைய பேர் வந்து உமா மகேஸ்வரி. இப்போ அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா நுஷைபா. நுஷைபா அப்படின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வச்சுருக்க மாட்டாங்க அந்த பேர். சில பேர் வச்சுருப்பாங்க, நிறைய பேர் வச்சுருக்க மாட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உஹது போரின் வீராங்கனை, அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா உம்மு உமாரா, உம்மு அமாரான்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய இயற்பெயர் வந்து நுஷைபா. இவங்க எப்படிப்பட்ட ஒரு பெண்மணியாக இருந்தாங்க அப்படின்னா, உஹது போரில் ஒரு ஒரு கட்டத்தில் வந்து தோல்வி ஏற்பட போகிற ஒரு சூழல் இருக்கிற மாதிரி இருக்கும்போது நபியை சுற்றி வந்து பாதுகாப்பாக வந்து இரண்டு வாளை வச்சுட்டு நிற்கிறாங்க ஒரு பெண்மணி. உஹது போரில் எப்போ நான் சொல்கிறது ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த பெண்மணி எந்த அளவுக்கு ஒரு வீரத்தோடு அந்த அந்த இடத்துல இருந்திருப்பாங்க, அவங்க எந்த மாதிரியான ஒரு சூழலில் அந்த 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 கட்டத்தை பார்த்துருப்பாங்களோ, அதெல்லாம் நம்ம வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம மனைவி, நம்ம மகள், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லும் போது அது வந்து எந்த அளவுக்கு போய் சேருமோ தெரியல. இப்போ உனக்கு ஏன் இந்த பேர் வச்சாங்கன்னு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாருன்னா ஒருத்தர் எப்பயாவது ஒரு தடவை உங்களை கேட்பாங்க. நீங்கள் என்ன பேர் வச்சுருந்தாலும் சரி, உனக்கு ஏம்மா இந்த பேர் வச்சாங்கன்னு கேட்பாங்க. அப்போ அந்த பேருக்கு நீங்கள் ஒரு சரியான விளக்கம் கொடுக்கணும் இல்லையா? அந்த ஒரு அடிப்படையில் நாங்கள் வந்து இஸ்லாத்தை எங்கள் வாழ்வியலாக விரும்பி ஏற்றதுக்கப்புறம் இப்படி ஒரு சூழல் வச்சுருக்கோம். சரிங்களா? இது முதல்ல உங்களுக்கு சொல்லிவிட்டு, பொதுவாக வந்து நம்ம இருந்து வளர்ந்தது எல்லாமே வந்து ஒரு இந்து சமுதாயத்தில். ஏன்னா நம்ம பிறந்து வளர்ந்தது, நம்மளுடைய சுற்றி வாழ்ந்த மக்கள் எல்லாருமே வந்து இந்து மக்கள் தான். அதனால் வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு பொதுவாக வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம மக்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், பேசியிருப்போம், சொல்லியிருப்போம். இது வந்து எப்படி யார்கிட்டேருந்து வந்துச்சுன்றதெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் ஆராய்ச்சியே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சக்திக்கு மீறி ஒரு செயல் நடக்குது, யாராவது ஒருத்தர் நம்மளை ஏமாத்துறான், இல்லை நமக்கு துரோகம் பண்ணுறான், இல்லை அவன் நமக்கு பாவம் பண்ணுறான், அவனை நம்மளால் கண்டிக்க முடியல, கேட்க முடியல, நம்ம சக்திக்கு மீறி ஒரு செயல் அப்படின்னாக்கா நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம், நம்மளை அறியாமல் நம்ம வாயிலிருந்து சொல்லுவோம், மேலே ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான், உன்னை சும்மா விட மாட்டான்னு சொல்லுவோம்.
என்ன சொல்லுவோம்? மேலே ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான், அவன் உன்னை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த மேலே ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கிறானே, அந்த மேலே ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கிறவன் யார் அப்படின்றத நீங்கள் உங்கள் புள்ள கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? பொதுவாக மக்கள் பேசுகிறோம் இல்லையா, இந்து மக்களாக இருக்கட்டும் கிறிஸ்துவ மக்களாக இருக்கட்டும், மேலே ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கிறான் அவனை சும்மா விட மாட்டான், நம்மள அறியாமல் நம்ம வாயிலேருந்து வருது அந்த வார்த்தை. அந்த யார் அந்த ஒருத்தன்னு சொல்லி உங்களை கேட்டால் உங்களால் என்ன பதில் சொல்ல முடியும்? அப்போ என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்னாக்கா நிச்சயமாக நீங்கள் எங்கே போய் பார்க்கணுன்னா இந்த திருக்குறானில் மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா இது எல்லாத்துலேயுமே அந்த ஒருத்தனுக்கு ஒரு பேர் கொடுத்துட்டாங்க. அந்த ஒருத்தனுக்கு ஒரு பேர் கொடுத்துட்டாங்க. நீங்கள் இதுவே வந்து பழைய சித்தர்கள், பழைய முனிவர்கள், இவங்களுடைய பாடல்கள், இவங்களுடைய அந்த வா அந்த அந்த அவங்களுடைய அந்த ஹிஸ்ட்ரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தனுக்கு பேரே கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த ஒருத்தனை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்றுவாங்க. அப்படின்னா அவங்களுக்கு என்ன அர்த்தம்? தென்னாட்டில் இவனை நாங்கள் சிவனுன்னு சொல்லி ஒரு பேர் வச்சு கூப்பிடுறோம், ஆனால் எந்நாட்டவருக்கும் இவன் இறைவன், அவனுக்கு என்னென்ன பேர் வைப்பாங்க அந்தந்த மொழியிலன்ற மாதிரி கூப்பிடுவாங்க. அப்போ என்னன்னா அவங்களுக்கு தெரியல, அவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே இவனுக்கு இந்த ஒரு பேர் வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்து மதத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரிகள் எல்லாருமே அவங்கள்ட்ட போய் நான் கேட்குறேன், ஏன் ஏன்னா என்னோட தங்கச்சிகள் எல்லாம் வந்து இன்னும் இந்து மதத்தில் தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட நான் கேட்குறேன், ஏம்மா நமக்கு பொதுவாக முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம எந்த கோத்திரம்லாம் கேட்பாங்க, சிவ கோத்திரமா விஷ்ணு கோத்திரமா இப்படியா அப்படியாலாம் கேட்பாங்க. இப்படியெல்லாம் பல விஷயங்கள் கேட்குறாங்க, பல விஷயங்கள் பேசுகிறாங்க, பல விஷயங்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எதுவுமே தெரிஞ்சுக்க மாட்டோம். நீங்கள் ஆனால் வந்து இன்றைக்கி இவ்வளோ பேரை வச்சுருக்கீங்களே, இதில் எது நம்ம முன்னோர்கள் வணங்கின கடவுளாக இருக்கும் நீங்கள் உங்களால் சொல்ல முடியுமான்னு கேட்டால் அவங்களுக்கு பதில் இல்லை. அதுக்கு மாற அவங்க நம்மள்ட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, பேச்சை வந்து கட் பண்ணுறதுக்கோசரம் நீ உனக்கு பிடிச்சதை செய்கிற, நாங்கள் எனக்கு பிடிச்சதை செய்கிறோம் அப்படின்றாங்க. ஆனால் அவங்க பிடிச்சி செய்கிறாங்களான்னு கேட்டால் ஒரு கட்டத்தில் அவங்களே விரக்தியில் பேசுகிறாங்க, தேவையில்லாத இவ்வளோ செலவாகுது. என்னது, ஒரு வீடு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க, கிரகப்பிரவேசம் பண்ணும்போது ஒரு ஐயரை கூப்பிட்றாங்க. அந்த ஐயருக்கு வந்து ஒரு ஓமம் வளர்க்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அந்த ஐயருக்கு ஒரு ஐயாயிரரூவா காசு கொடுக்குறது இல்லாமல் அவருக்கு வாங்க வேண்டிய பொருள் ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது இல்லாமல் இவ்வளோ விஷயம் செஞ்சுட்டு அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் உட்காந்து பேசும்போது காசோடைய அந்த வறுமை வரும்போது சொல்கிறாங்க, தேவையில்லாத பன்னெண்டாயிரம் ரூபாய் செலவாயிடுச்சுன்றாங்க. அப்போது யோசிச்சு பாருங்க, நம்ம எந்த இடத்துல ஒரு அன்பா அரவணைப்பா நேசமா பாசமா எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளுடைய உழைப்பில் இருந்து என்ன சொல்ற சந்தோஷப்பட்டு செலவு பண்ண முடியாத ஒரு செயலை தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இறை வழிபாடாகவே செய்கிறீங்க. ஒரு இறை வழிபாடாக. இப்போ ஒன்றும் இல்லை, திருப்பதிக்கு போவாங்க பல பேர். நான் வந்து என்ன எதையும் ஒரு குறிப்பிட்ட இதை சொல்கிறேன்னு சொல்லி தப்பாக நினைக்காதீங்க, ஏன்னா நானும் அப்படிலாம் இருந்திருக்கேன், அதனால் சொல்கிறேன். போகிறோம், போகும்போது இன்றைக்கி வந்து சபரிமலையிலேயே அப்படி ஆக்கிட்டாங்க. என்னது, கூண்டு வச்சு அனுப்புறது. முன்னாடிலாம் அப்படி இல்லை, நேராக போகணும், லைனில் ரொம்ப நேரம் நிற்கணும். இப்போ அப்படி இல்லை, அங்கேயுமே கூண்டு வச்சு அனுப்புகிறாங்க. நான் ஏன்னா கடைசியாக நான் போகும்போது அந்த கூண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் நான் போகல, அதுக்கு அடுத்த வருஷம் தான் கூண்டில் போட ஆரம்பித்தாங்க. அந்த கூண்டில் போடுறதுக்கு முன்னாடி வருஷம் நான் போகிறேன் சபரிமலைக்கு, அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் நான் போகல, சரிங்களா? ஆனால் திருப்பதியில் போயிட்டு நான் ஒவ்வொரு கட்டமும் போகும்போதெல்லாம் பார்ப்பேன், கூண்டில் மாட்டிப்பேன். அதுக்கப்புறம் முந்நூறுரூவா டிக்கெட் ஆர எடுக்க ஆரம்பித்தேன். கூண்டே நமக்கு கிடையாதுப்பா, ஒரு மணி நேரம் தான் சர் சர்ன்னு பார்த்துட்டு வர்ற மாதிரியான ஒரு ஏற்பாடெலாம் பண்ணாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, மக்களுடைய அந்த இறைவனை தேடி வரக்கூடிய மக்களுடைய அந்த வலியும் வேதனையும் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. அந்த இறைவனை பற்றிய விஷயத்தை தெரிஞ்சு போனோம் அப்படின்னா இறைவன் அங்கே தான் இருக்கிறான்ற விஷயத்த மக்களுக்கு போதிக்கிறவங்க அந்த இறைவனை கொஞ்சம், அதாவது அவங்க சொல்லக்கூடிய ஒரு இதுலேயே கொஞ்சம் இலகுவாக்கி வைக்கலாம், அதையும் செய்ய மாட்டாங்க. அந்த மக்களை வந்து கடைசியில் ஒரு நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டத்துக்குள்ளாகிறாங்க. சரி, இது எல்லாமே காலகாலமாக நடந்துகிட்டு இருக்கிறது தான், இப்போவும் நடந்துகிட்ருக்கு. இனி வர காலங்கள்லாம் மாறும்னு சொல்லி இறைவன் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறான். அதனால் அதை மாற்றத்தை நோக்கி போயிட்டுருக்கு, அதையும் நம்ம எதிர்பார்ப்போம், சரிங்களா? இது முடிஞ்சு போச்சு. அதனால தான் வந்து ஒருத்தர் பேசும்போது ரொம்ப அழகாக சொன்னார், குழந்தைங்க வந்து குழந்தைங்க வந்து கெட்டதை பேசாது, கெட்டதை செய்யாது, அது கேட்டதை பேசும், அது கேட்டதை செய்யணுவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு என்ன தெரியாது, அது சொல்லுவாங்களே, எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையின் வளர்ப்பினிலே சொல்லுவாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா குர்ஆன் சொல்லுது. என்ன சொல்லுது? குர்ஆன் சொல்லுது. இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நல்ல அடியாளம் தான் பிறக்குது. அவர் தாயும் தந்தையும் அந்த பிள்ளைங்களுக்கு அந்த அவங்களுக்கு புரிஞ்ச ஒரு வழியை காட்டுறாங்க. என்னது, இந்த பாரு இதுதான் உனக்கு கடவுள் அப்படின்றாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே போகிற கழுகை பார்த்து கடவுளுன்னாங்கன்னா அந்த புள்ள என்ன பண்ணும், கழுகை பார்த்து கடவுளுன்னும். இதே நீங்கள் சவுதியில் போய் பாருங்க, கழுகு என்ன பண்ணுறா, கையில் வச்சுக்கிட்டு வளர்க்குறான். அவன் என்ன பண்ணுறான், அந்த கழுகு அவனுடைய பெட் அனிமலாக வச்சுருக்கிறான். அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைங்க என்ன பண்ணும், அதை பெட் அனிமலாக தான் பார்க்கும், அதை கடவுளாக பார்க்காது. நாயை வளர்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, நாயை வந்து செல்ல பிராணியாக பார்ப்பாங்க. ரோட்டில் இருக்கிற நாய்க்கு சோறு போடுறவங்க மனிதாபிமான அடிப்படையில் பார்ப்பாங்க. அதே நாய் யாருன்னா கடிக்க வந்துச்சுனாக்கா கட்டை எடுத்து அடிக்கிறவன் அந்த நாய், அதாவது ஒரு மிருகம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பான். ஆனால் இதுவே சின்ன வயசுலேருந்து அந்த நாயை வந்து இதான் காலபைரவர் காலபைரவர் காலபைரவர்னு தொட்டு தொட்டு கும்பிட்டுக்கிட்டே இருந்தால் அந்த நாய் கடிக்க வரும்போது ஐயோ காலபைரவர் கடிக்க வர்றாரு, நம்மளை தண்டிக்க போகிறாருன்னா ஓடும் முடியாது. அப்போது யோசிச்சு பாருங்கள், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம தாய் தந்தை என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதே பிறகுல தான் அந்த பிள்ளைங்க வளருது. ஏன்னா இன்றைக்கி முஸ்லீமே கூட எடுத்துக்கோங்களேன், சரியான முறையில் இறைவனை பற்றிய பயத்தை அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய பேர்கிட்ட வந்து அந்த விஷயம் வெளியில் தெரியும். நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், முஸ்லீம்ன்ற பேர் வச்சுருக்கக்கூடியவங்கள நிறைய பேரை பேரை பார்க்குறோம். அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து இஸ்லாம் சொன்னதுக்கு மாற்றமாக செஞ்சிட்ருக்காங்க. அப்போது இது எல்லாத்தையுமே அவங்க திணிக்கலை. அவங்க என்ன பண்ணலைன்னா இறைவன் யாருன்றதை அவங்களுக்கு சொல்லலை. நீ சிந்தின்னு சொல்லி அவனை சிந்திக்க வச்சிருந்தானா கண்டிப்பாக அவன் இறைவன் யாருன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்மளாம் சாதாரணமாக வரமாட்டோம், நம்ம சாதாரணமாக பிறந்திருக்க மாட்டோம். நம்மளை எல்லாமே வந்து ஒன்றும் இல்லாத ஒரு ஒன்றும் இல்லாத ஒரு அற்ப நீர்த்துளியிலேருந்து படைச்சோன்னு ஒருத்தன் தைரியமாக சொல்கிறான் அந்த குரான்லனா, அவன் எந்த அளவுக்கு அவனுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த படைப்போடைய வலிமை அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் சொல்கிறான், உங்களெல்லாம் ஒன்றுமே இல்லை, அற்ப நீர்த்துளியிலேருந்து படைச்சேன் நான், நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களான்றான். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளை நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். உங்கள் கண்ணை நீங்கள் பார்க்கலையா, உங்கள் காதை நீங்கள் பார்க்கலையா இப்படின்றான். இவ்வளோ முடி வளருது இந்த தலையில், இவ்வளோ முடி வளருது, பக்கத்தில் இருக்கிற புருவத்துக்கு அவன் வந்து கட்டுப்பாடு வச்சிருக்கிறான். நீ இவ்வளோ தான் வளரணும், அதுக்கு மேலே வளரக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா? காது ஏன் வெளியில் வச்சுருக்கான், மூக்கையை அவங்களுக்கு வெளியில் வச்சுருக்கான். இது எல்லாத்தையும் ஒன்றா சமமாக வச்சுருந்தா எப்படி இருந்திருப்பீங்க? யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? இந்த மாதிரி சமமாக இருக்கக்கூடிய உயிரினங்களை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? ஒரு உயிரினம் லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, அந்த உயிரினம் இன்னொரு உயிரினத்துக்கு பயனுள்ள உயிரினமாக இருக்குது. அப்போது எல்லாமே ஒன்றுத்துக்கு ஒன்று பயனுள்ள உயிரினமாக இருக்கும்போது இந்த மனுஷன் மட்டும் எல்லாத்தோடைய பயனையும் எடுத்துக்கிட்டு யாருக்குமே பயனில்லாத ஒரு ஆளாக வாழ்கிறானே, எப்படி வாழ்கிறான், ஏன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு நம்ம மனிதரெல்லாம் இருக்கக்கூடிய நமக்கு இறைவன் கொடுத்த அந்த பகுத்தறிவை வச்சு நம்ம சிந்திச்சு பார்த்தோன்னா இறைவன் சொல்கிறான், நிச்சயமாக நிச்சயமாக உங்களை படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்கும் போது தான் உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுன்றான். அதனால் நீங்கள் எல்லாம் சிந்திச்சு பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களுடைய தாய் தந்தை காட்டின வழியில் நான் இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வந்து இஸ்லாத்தை பற்றி சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து கேள்வி இருக்கும். அப்படி கேள்வி இருந்தால் அதுக்கும் வந்து திருக்குர்ஆனில் இறைவன் பதில் சொல்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னாக்கா, உங்கள் தாயும் தந்தையும் உங்கள் தாயும் தந்தையும் சிந்திக்கலை, அவங்க ரெண்டு பேரும் தவறான வழியில் இருக்கிறாங்கன்னா அதையும் நீங்கள் பின்பற்றுவீங்களான்னு கேட்குறான். தாயும் தந்தையும் சிந்திக்கலை, அவங்களும் தவறான வழியில் இருக்கிறீங்கன்னா அதையும் பின்பற்றுவீங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பா வந்து குடிகாரராகவே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அப்பாவே குடிகாரராக இருக்கார். ஏன்னா ஹீரோ யார்? அப்பா தானே. அவரே அப்படி இருக்கிறாரு, நான் குடிகாரனா இருந்தால் என்ன தப்பு? எங்கள் அப்பா சிகரெட் பிடிக்கிறாரு, நான் சிகரெட் பிடிச்சா என்ன தப்பு இருக்குது இப்படின்னு உங்களால் பொது மேடையில் வந்து சொல்ல முடியுமா? முடியாது. காரணம் என்னென்னா அது தப்புன்றது உங்கள் உள்ளத்துக்கு தெரியும். அப்போது உங்கள் உள்ளம் என்ன சொல்லுது? இறைவனோட தொடர்பில் இருக்கக்கூடியது, உங்கள் அப்பா தப்பு செஞ்சாலும் நீ சரியா இருன்னு சொல்லுது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? முதல்ல பிள்ளைக்கு தெரிஞ்சது தாய், தாய் மூலியமாக தெரிஞ்சது தந்தை. இவங்க ரெண்டு பேருமே சொல்லி கொடுக்குறது, இவங்க ரெண்டு பேருமே காட்டி கொடுக்குறது குரு. இந்த குரு சரியானவராக அமைஞ்சிட்டா உங்களை படைச்ச இறைவன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்போது உங்களுடைய குரு யாருன்னு சொல்லி நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அந்த குரு எப்பேற்பட்டவராக இருக்கணும்னா அவருக்கு உங்ககிட்ட இருந்து எந்த தேவையும் அவர் வாங்கியிருக்கக்கூடாது.
குரு அப்படி யாருன்னா இருப்பாங்களா? கிடையாது. இன்றைக்கி யாருன்னா இருக்காங்களா அப்படி? யாராவது ஒருத்தர் கோடியில் ஒருத்தர் இருக்கலாம், இருக்கலாம், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, இருக்கலாம். ஆனால் நாங்களாம் வந்து ஒருத்தரை குருவாக எடுத்துருக்கிறோமே, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் எங்ககிட்ட இன்றைக்கி வரைக்குமே எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்பார்த்தது கிடையாது. என்ன எதிர்பார்த்தது கிடையாதுனாக்கா, நான் வந்தால் என் முன்னாடி ஏஞ்சி கூட நிற்கக்கூடாதுன்ட்டார். ஏஞ்சி நிற்க கூட நிற்கக்கூடாது, எனக்கு நீங்கள் ஒரு இடத்துலையும் சின்னதாக ஒரு உருவப்படத்தை கூட வரையக்கூடாதுன்ட்டார். நீங்கள் பாருங்கள், உலகத்தில் நூற்றி இருபது கோடி மக்கள் வந்து பின்பற்றக்கூடிய ஒரே ஆள் அவங்க தான் வச்சுக்கோங்களேன். அவங்க மூலியமாக இறைவன் எங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை நாங்கள் பின்பற்றுறோம். அவங்க தாடி வச்சாங்க நாங்கள் தாடி வைக்கிறோம். அவங்க வந்து கரண்டைக்கு மேலே காடை ஆடை அணிஞ்சாங்க நாங்கள் ஆடை அணிகிறோம். அவங்க வந்து வலது கையை வந்து சாப்பிட்டுட்டு சூப்பி சாப்பிட்டாங்கன்னா நாங்களும் அதுமாரி சூப்பி சாப்பிட்றோம். இவ்வளோ விஷயங்கள் நாங்கள் அவங்கள இன்ச்சு பை இன்ச்சு ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படின்னா அவர் எங்ககிட்ட என்ன எதிர்பார்த்தாருன்னா ஒன்றும் கிடையாது. என்ன தெரியுமா, நம்மளை எல்லாத்தையும் படைச்ச இறைவனை மட்டும் வணங்குங்க அப்படின்னு சொன்னார். அவனுக்கு இணை வைக்காதீங்க அப்படின்னு சொன்னார். அவன் சொன்ன வார்த்தைகள் என்னென்னமோ அந்த வார்த்தைகளை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அவர் என்ன வார்த்தைகள் சொன்னார்? உழைப்பவரின் வேர்வை துளி உலர்வதற்கு முன் அவருக்கான ஊதியத்தை கொடுத்து விடுங்கள்னார். அண்டை வீட்டார் பசித்திருக்க நீங்கள் புசிக்காமல் இருங்கள்னார். அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய் சாப்பாடு கொடுப்பா, நீ அவங்கள சேர்த்து சாப்பிடுப்பா, நீ மட்டும் ஒண்டியாக சாப்பிடாதன்னார். அப்போது ஒரு பாதையில் இருக்கக்கூடிய ஒரு இடையூறை நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு இறைவன் நன்மை தரா, அதை செய்யுங்கன்னார். அதனால் அதோட அடிப்படையில் தான் நீங்கள் இனி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வெள்ளம், பூகம்பம், எந்த மாதிரி நிறைய இயற்கை பேரிடர் வரும்போது, இல்லை சாதாரணமான ஒரு நிலைமையில் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கக்கூடிய இடத்துல அதிகப்படி யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னாக்கா இறைவன் அது எல்லாத்துக்குமே நன்மை கொடுக்குறான். அதுக்கு எல்லாத்துக்குமே நாளைக்கு மறுமையில் சொர்க்கத்தை கொடுப்பான். அப்பேற்பட்ட சொர்க்கத்தில் உங்களையும் இறைவன் எங்களையும் ஒன்றா சேர்த்து நம்ம எல்லாத்துக்குமே அந்த அழகிய சொர்க்கத்தை கொடுக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சவனா என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.